Tirupur மாவட்டம் Palladam த்தை அடுத்த ஆராக்குளத்தைச் சேர்ந்தவர் பானுமதி, வயது நாற்பத்தி எட்டு, திமுக ஒன்றிய மகளிரணி அமைப்பு செயலாளர். Palladam பஸ் ஸ்டாண்டில் துணிக்கடை நடத்தி வந்தார். கடை வீதியில் சொந்தமாக கடை வைக்க திட்டமிட்டார். Palladam நகராட்சி எட்டாவது வார்டு திமுக கவுன்சிலர் சுகன்யா மற்றும் அவரது கணவர் ஜெகதீஷ் ஆகியோர் பானுமதியை அணுகினர். இதில் ஜெகதீஷ் திமுக மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளராக உள்ளார். இவர்களுக்கு சொந்தமான நான்கு சென்ட் இடத்தை நாற்பத்தோரு லட்சம் ரூபாய்க்கு வாங்க பானுமதி ஒப்பந்தம் போட்டார். இதற்காக பதினோரு லட்சம் ரூபாய் பானுமதி கடந்த ஆண்டு அட்வான்ஸ் கொடுத்தார். இடத்தை வேறொருவருக்கு விற்றுவிட்டு பணத்தை தராமல் பானுமதியை தம்பதியினர் மோசடி செய்ததாக பானுமதி புகார் கூறினார்.
முதல்ல அஞ்சு லட்சம் வாங்கினாங்க சார். மறுபடியும் ஒரு அஞ்சு லட்சம் வாங்கி அவசரமாக வேணும், எங்கள் வீட்டு வேலைக்கு வேணும்னு சொல்லிட்டு வாங்கினாங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு ஒரு லட்சம் வந்து வீட்லேயே வந்து ஒரே பிடிவாதமாக நின்று புண்ணியாச்சனம் பண்ணுறதுக்கு வேணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனாங்க. ஆனால் வாங்கிட்டு போயிட்டு நான் எனக்கு பணம் கொஞ்சம் ரெடியாக கொஞ்சம் லேட்டாக தான் கொடுப்பேன்னு அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஆனால் சொன்னால் ஒரு வருஷம் கழிச்சும் கூட கொடுங்கக்கா, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிக்கலாம், தம்பி தானா, உங்களை நான் ஏமாற்றிடவா போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நானும் கூட பழக்கத்தில் நம்ம பையன் தானேன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்காம எல்லாம் கொடுத்துட்டேன். அதெல்லாம் பேங்க் மூலியமாக தான் எல்லாம் கொடுத்துருக்குறேன் நான். அது கேட்டால் நானும் கஷ்டத்தில் இருக்கிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறேன், நானும் கஷ்டத்தில் இருக்கிறேன், நான் தான் நான் சூசைட் பண்ணிக்கோன்னு அவனும் சொ இதாகவே சொல்கிறான், நானும் சூசைட் பண்ணிக்கோன்னு சொல்கிறான். பணம் கொடுத்தது எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அவன் சூசைட் பண்ணிக்கிறேன்னு அவன் பண்ணிக்கலாம், அவன் வீடு கட்டுற அவனுக்கு தேவைக்கு வாங்கிக்கிறேன், என்னை நான் ஏன் பண்ணணுன்னு அப்படின்னு கேட்டால் இருக்கும்போது தான் கொடுப்பணுங்கிறான். நான் யாராவது கிட்ட போய் சொன்னால் நீங்கள் எல்லாத்துக்கிட்ட போய் சொன்னீங்கன்னா என்கிட்ட பணம் வாங்க முடியாதுன்னு சொல்கிறான். நான் என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. எனக்கு இதனால என் பையனோட கல்யாணம் நிற்கிது. மூணு வரன் வந்துச்சு எனக்கு. இந்த இந்த இதனால எனக்கு என் பையனோட கல்யாணம் நிற்கிது. அது அந்த வரன் வந்த வரனா நின்று போச்சு. எனக்கு ஏதாவது முதல்வருக்கு இது த இது போய் பார்வைக்கு போகணும், போய் எனக்கு இந்த பணத்தை வாங்கி கொடுக்குறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். எனக்கு கடை ஒன்று வச்சுருந்தேனுங்க நகராட்சியில் தான். அங்கே அதுலேயும் அப்படி தான். அதுக்கு முன்னால் இவனுக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு கடை எடுத்துகிட்டு கடை அந்த கடையிலையும் என்னோடய கடை மறைக்கிற மாதிரியே பண்ணிகிட்டு இருந்தான். அதுலேயும் என்னோடய வியாபாரமெல்லாம் பாதிக்கப்பட்டு இப்போது கடையும் க்ளோஸ் பண்ணிட்டு வந்து நான் வீட்டில் வச்சுருக்கிறேன். நான் என்ன பண்ணுறதுனே இல்லாமல் இருக்கிறேன். எனக்கு நானும் கணவனால் கைவிடப்பட்டு நானும் என் பையனும் மட்டும்தான் இருக்கிறேன். சின்ன வயசுலேருந்தே எனக்கு என் அம்மா அப்பா யாருமே இல்லாமல் நான் ரொம்ப தனிமையில் எல்லா பிரச்சனையும்.
இதுகுறித்து சுகன்யா மற்றும் ஜெகதீஷ் கூறுகையில், தொன்னூறு நாட்களுக்குள் இடத்தை கிரயம் செய்து கொள்ள வேண்டும். அதற்குள் கிரயம் செய்யவில்லை எனில் பணம் கொடுத்தது செல்லுபடியாகாது. கோர்ட் மூலமாகத்தான் இதற்கு தீர்வு காணப்படும் என்றும் ஒப்பந்தத்தில் எழுதப்பட்டுள்ளது. ஒன்றரை ஆண்டுகளாகியும் பானுமதி கிரயம் செய்யவில்லை. இதனால் இடத்தை விற்க முடியாமல் எங்களுக்குத்தான் நஷ்டம் ஏற்பட்டது. அதிகார பலத்தை பயன்படுத்தி எங்களை அடிபணிய வைக்க பானுமதி முயற்சிக்கிறார். எனவே சட்டப்படி பார்த்துக் கொள்ளுமாறு கூறிவிட்டோம் என்றனர். Palladam போலீசார் விசாரிக்கின்றனர்.